வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
எப்போவுமே இந்த ஃபினான்ஷியல் பிளானிங்கில் அசட் அலோகேஷன் அப்படின்னு பேசணும்னா ஒரு போர்ஷனை நீங்கள் பாண்டு மாதிரியான விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பாண்டு முதலீடு அப்படிங்கிறது ஆக்சுவலாக என்ன, போர்ட்ஃபோலியோவில் இதோட ரோல் என்ன சார்?
பேசிக்காக பாண்ட் முதலீடு என்னென்னா அது ஒரு கடன் பத்திரம். இப்போ சிம்பிள் அண்டர்ஸ்டாண்டிங் எப்படின்னா, ஃபிக்ஸட் டெபாசிட் பேங்க்கில் நம்மளுக்கு தெரியும் சிம்பிளாக எல்லாத்துக்கும். நம்ம போய் பேங்க்கில் போய் அதை டெபாசிட் பண்ணுறோம், அது வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் தான். ஈவன் தோ அங்கேயுமே பேங்க் தான் பாரோவர். ஆக்சுவலாக நம்ம நினச்சிட்டு நம்ம டெபாசிட் பண்ணுறதுனால வந்து நம்ம வந்து இதுன்னு, ஆனால் பேங்க் வந்து நம்மளுக்கு திரும்ப ரிட்டர்ன்ஸ் தராங்க.
ஓகே.
7% 8% தரப்ப அவங்க லைபிளாக இருக்காங்க பேமெண்ட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு. இது வந்து ஒரு நார்மல் ஃபிக்ஸட் டெபாசிட். பாண்டு கடன் பத்திரங்கள் எப்படின்னா, அப்பார்ட் ஃப்ரம் எஃப்டிஸ் எல்லா கார்ப்பரேட்ஸும் சரி, ஈவன் கவர்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து they need money, more money. அவங்களோட பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறதுக்கோ, இல்லை இப்போ ஒரு ஃபேக்ட்ரி செட்டப் பண்ணுறாங்க, பேங்க் வந்து புது பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணுறாங்க, அந்த மாதிரி இருக்கப்போ அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபண்ட்ஸ் தேவை. ஸோ அப்போ வந்து அவங்க ஒரு கடன் பத்திரம் மாதிரி வந்து கொண்டு வருவாங்க, பாண்டு மாதிரி. நாங்கள் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஐசிஐசிஐ பேங்க் வந்து ஒரு இன்னும் 10-15 பிரான்ச் புதுசாக வந்து நார்த் இந்தியாவில் கொஞ்சம் ஓப்பன் பண்ணோன்னா அவங்களுக்கு ஒரு 2000 க்ரோர்ஸ் அதுக்கு தேவைப்படுது இமீடியட்டாக. ஏன்னா எஃப்டிங்கிறது வந்து நம்மளாக வந்து போடுறதான். மக்கள் வந்து அவங்களுக்கு ரெக்குயர்மெண்ட் இருக்கப்போ ஃபண்டு தேவைன்னா they have to bond மூலிமா வந்து கடன் பத்திரங்கள் மூலிமா வந்து அவங்க மணி ஜென்ரேட் பண்ணுவாங்க. ஸோ 2000 கோடி இப்போ எனக்கு தேவைப்படுது, நான் வந்து 8%-ல் 3 இயர்ஸில் உங்களுக்கு அதை ரிட்டர்ன் பண்ணிடுறேன் அப்படின்னு ஒரு கடன் பத்திரத்தை பாண்டு மூலிமா கொடுக்கறது தான் வந்து பாண்டு. இது மக்கள் வந்து தானாக அதில் என்ன ஒரு அட்வான்டேஜாக இருக்கும், சில பேருக்கு வந்து எஃப்டியோட கொஞ்சம் 0.5 to 1% கூட இருக்கும். ஏன்னா இது இவங்களா தானாக வந்து வந்து அவங்க கடன் பத்திரத்தை ஜென்ரேட் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து எஃப்டியோட கொஞ்சம் கூட இருக்கும். அதனால் வந்து ஜென்ரேட் பண்ணுறப்ப வந்து மக்கள் அதில் போய் வந்து 1% கூட கிடைக்குது, 1.5%, 2% கூட கிடைக்குது, போய் வாங்குவாங்க. இதுதான் பேசிக் பாண்டுங்கிறது ஒரு கடன் பத்திரம் தான். அதுவும்
பொதுவாக நம்ம ஃபிக்ஸட் டெபாசிட் பற்றி பேசும்போது இன்ட்ரெஸ்ட் ரேட் மட்டும் தான் நம்ம பார்த்து டிசைட் பண்ணுறோம். ஆனால் பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்னு வரும்போது இங்கே ஈல்டுன்னு ஒரு டேர்மையும் பயன்படுத்துகிறாங்க. இந்த பாண்ட் ஈல்டுனா என்னது?
கரெக்ட்.
இதுவும் நமக்கு எஃப்டியில் இருக்கிற இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் சிமிலர் தானா?
இல்லை, இப்போ எஃப்டியில் இருக்க இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து உங்களுக்கு வந்து ஃபிக்ஸட்.
ஓகே
அதில் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டுன்னு சொல்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா பாண்டில் நிறைய டேர்ம்ஸ் இருக்குது. நிறைய மக்களுக்கு அது லாட் ஆஃப் கன்ஃபியூசிங்காக இருக்கும். ஏன்னா பாண்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபேஸ் வேல்யூ சொல்லுவாங்க, அப்புறம் அதோட மெச்சூரிட்டி என்னன்னு தெரியணும், எந்த இயர் 10 இயர் அது மாதிரி ஃபிக்ஸட் டெபாசிட் இருக்க மாதிரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா கூப்பன் ரேட்டுமாங்க. அங்கே இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொல்கிறத வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டில் இங்கே வந்து கூப்பன் ரேட்டும்பாங்க. அப்புறம் ஈல்டு டு மெச்சூரிட்டி, ஈல்டு மெச்சுனா எக்ஸிட் ஆகிறப்ப உங்களுக்கு என்ன எக்ஸாக்டாக ரிட்டர்ன் கிடைக்குதோ அதான் ஈல்டு.
ஓகே.
எஃப்டியில் ஃபிக்ஸட் இப்போ 8%க்கு நீங்கள் ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் போகிறீங்க 5 வருஷத்துக்குன்னா 8% தான் உங்கள் இன்ட்ரெஸ்ட் ஃபிக்ஸட், மாற போகிறதில்ல. பாண்டில் அப்படி கிடையாது.
Coupon rate is fixed.
ம்ஹ்ம்.
Same இங்கேயும் உங்களுக்கு 8%-ல் அந்த பாண்டில் ஒரு கூப்பன் ரேட்டு அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு நீங்கள் 10 லட்ச ரூபா ஒருத்தர் போட்டிருக்காரு, 1 லட்ச ரூபா போட்டிருக்காருன்னா அதுக்கு அந்த 8%ங்கிறது ஃபிக்ஸடு. பட்டு வந்து மார்க்கெட் ஃப்ளக்சுவேட் ஆகும், bond market based on the interest rate. அப்போ வந்து உங்களோட ஈல்டு டு மெச்சூரிட்டி வாங்க ஒய்டிஎம்ங்கிறது வந்து நீங்கள் 5 வருஷம் கழிச்சு எடுக்க போகிறப்ப எக்ஸாக்டாக அந்த ரிட்டர்ன்ஸ் மாறக்கூடிய சான்ஸ் இருக்குது, இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்ற இறக்கத்தை பொறுத்து.
ஓகே.
ஸோ அதான் வந்து டிஃப்ரென்ஸ் இங்கேயும் பாண்ட்ஸ்லேயும் ஃபிக்ஸட் டெபாசிட்லேயும் பாண்ட் விஸ் ஈல்டு டிஃப்ரென்ஸ் தான் மெயினாக.
இந்த YTM பொறுத்து ரிட்டர்ன்ஸ் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. அது குறையறதுக்கு கூட பாசிபிலிட்டி இருக்கா சார்?
ஆமாம், கண்டிப்பாக.
ஓகே.
ஏன்னா இப்போ ஒரு சிம்பிள் கான்செப்ட் எடுத்தீங்கன்னா பாண்டோட இதில் பார்த்தீங்கன்னா மெயினான டிஃப்ரென்ஸ் என்னென்னா அதோட வந்து லிக்விடிட்டி ரிஸ்க்கு, கிரெடிட் ரிஸ்க்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மெயினான இந்த ரிஸ்க்லாம் இருக்குது. என்ன லிக்விடிட்டி ரிஸ்க்னால் வந்து அவ்வளோ ஈஸியாக நீங்கள் வந்து இப்போ ஃபிக்ஸட் டெபாசிட் உங்கள் பேங்க்கில் போய் போடுறீங்க, இது வந்து ஈஸியாக வந்து நீங்கள் ஆன்லைனில் கூட ரெனியூ பண்ண முடியும் இருப்பேன். ப்ரைவேட் பாண்ட்ஸ் கார்ப்பரேட் கொடுக்குறாங்க, நிறையா ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் கொடுக்குறாங்க பாண்ட்ஸு. லிக்விடிட்டி வந்து அவ்வளோ ஈஸியாக அதில் வந்து கிடைக்காது. பிஃபோர் நீங்கள் விட்ரா பண்ணணும்னா ப்ரீமெச்சூர் வந்து இதில் கொஞ்சம் அவ்வளோ ஈஸி கிடையாது. ஸோ அந்த ஒரு லிக்விடிட்டி ரிஸ்க் இருக்குது இதில். கிரெடிட் ரிஸ்க்கு, இப்போ ஃபிக்ஸட் டெபாசிட் இன் பேங்க்ஸுக்கு பார்த்தீங்கன்னா பேங்க்குக்கு வந்து கிரெடிட் ரேட்டிங்கிறது கிடையாது. ஏன்னா அது வந்து கவர்மெண்ட் அந்த இது டிஐஜிசி ஒன்று கொடுத்துருக்காங்க, இன்சூரன்ஸ் அதுக்கு தனியாக இருக்குது. நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டு இந்த பேங்க்கு ஏதாவது திவாலா ஆச்சுன்னா கூட 5 lakhs minimum வந்து இன்சூரன்ஸ் கொடுக்கணுன்ட்டு ஆர்பிஐலேருந்து வந்து தனி செப்பரேட் டிஐஜிசி அப்படின்னு இருக்க ஒரு கவர்மெண்ட்லேருந்து இருக்குது. பட் இந்த மாதிரி ரேட்டிங் கார்பரேட்ஸ்க்கு வந்து அந்த மாதிரி வந்து கண்டுபிடிக்க முடியாது நம்ம. அதுக்கு ரேட்டிங்ஸ் இருக்குது, கிரெடிட் ரேட்டிங்குமாங்க. ஒரு ஒரு கிரெடிட் ரேட்டிங்கை பொறுத்து தான் வந்து அந்த ரிஸ்க்கை நம்ம வந்து பார்க்கணும். ஸோ ட்ரிபிள் ஏங்கிறது வந்து ரொம்ப செக்யூர்டான கம்பெனிஸ்ன்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கிரெடிட் ரேட்டிங் கம்பெனியே நிறையா இருக்குது. ஐசிஆர்ஏ அந்த மாதிரி கிறிசில் அந்த மாதிரி கம்பெனிஸ் நிறையா இருக்குது. ஸோ அவங்க வந்து ரேட்டிங் பண்ணுவாங்க. ஸோ இந்த கார்ப்பரேட் பாண்ட் வந்து triple A bond. So triple A பண்ணால் ஹைலி செக்யூர்டு, ரிஸ்க் வந்து ரொம்ப மினிமல் தான் அப்படின்னு அப்படியே பேஸ்ட் ஆன். அப்புறம் டபுள் ஏ, அப்புறம் ஏ ப்ளஸ், ஏஏ ப்ளஸ், அப்புறம் பி பி பிசி அந்த மாதிரி போயிட்டே இருக்கும். ஸோ கீழே போக போக அது வந்து ரிஸ்க்கு ஜாஸ்தி. ஏன்னா அவங்க வந்து க்ரெடிபிலிட்டி எப்படின்னு வந்து நம்ம சொல்ல முடியாது. இதுக்கு முன்னாடி வந்து சில நேரத்தில் லேட் பேமெண்ட் பண்ணியிருக்காங்க, டீஃபால்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரி ரேட்டிங்ஸ் குறைஞ்சிட்டு போகும். ஸோ ட்ரிபிள் ஏங்கிறது ஒரு ஹையஸ்ட் குட் ரேட்டிங். ஸோ ரேட்டிங்கை பொறுத்து தான் இங்கே வந்து அது மாறும். அதை பேஸ் பண்ணி ரிட்டர்ன்ஸும் இதில் டிஃப்ரெண்ட் ஆகும்.
ஓகே.
லோவஸ்ட்டு ரிஸ்க் இருக்க கம்பெனி வந்து அவங்களோட கூப்பன் ரேட், இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து மீடியமாக எஃப்டியோட 0.5% ஒரு 1%க்குள்ளே தான் கொடுப்பாங்க. இதே இது ஹை ரிஸ்க் உள்ள கம்பெனிஸ் ட்ரிபிள் பி இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த ரேட்டிங் இருக்கிறதுனால வந்து இன்வெஸ்டர்ஸ் வந்து ஈஸியாக நம்பி வரமாட்டாங்க.
ஓகே.
இப்போ அவங்க ஒரு கடன் பத்திரத்தில் வந்து அவங்க ஜென்ரேட் பண்ணுறப்ப, ஸோ அப்போ என்ன ஆகும்னா வந்து அவங்க இன்ட்ரெஸ்ட் ஹையாக கொடுப்பாங்க. 12% அந்த மாதிரி கொடுப்பாங்க. மார்க்கெட்லேயே இருக்கிறதோட 2% 3% கொடுப்பாங்க. சில பேர் எனக்கு ரிஸ்க் இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து அந்த ரிட்டர்ன்ஸ் எனக்கு தேவை அப்படிங்கிற 12% ரிட்டர்னாக எனக்கு தேவை அப்படிங்கிறப்ப அந்த பாண்டை போய் ரிஸ்க்கு தெரிஞ்சு வாங்குவாங்க சில பேர். இது தெரியாமல் வாங்குறவங்க மாட்டிக்கிட்டு முழிப்பாங்க அதில். அது ஸோ இந்த இதெல்லாம் பேசிக்காக பார்க்கணும் பாண்டில் அதோட ரிஸ்க் என்ன. மெயினானது இன்ட்ரெஸ்ட் ரேட் ரிஸ்க்கு. நீங்கள் கேட்டிங்களா இப்போ பாண்டு ஈல்டு வந்து எப்படி இதுன்னா, இப்போ இருக்க சினாரியோ ஃபார் எக்ஸாம்பிள் வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ லோவஸ்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கொஞ்சம் இறங்கிட்டு வருது. ஆர்பிஐ வந்து 100 பிப்ஸ் இது வரைக்கும் கட் பண்ணியிருக்காங்க லாஸ்ட் 1 இயரில். ஸோ என்ன ஆகுது, அதனால் உங்களுக்கு வந்து கடன்கள் வந்து வாங்குறப்ப அதுவும் கம்மியாயிருச்சா? ஹோம் லோன் வந்து 8.5லேருந்து 7.5 வரைக்கும் வந்துருச்சு. எஃப்டி ரேட்டும் 8.5 இருந்துச்சுன்னா 7 இருந்துச்சுன்னா இப்போ 6.25 இறங்கிட்டுருக்கு.
7.
ஸோ இந்த மாதிரி சினாரியோவில் என்ன ஆகும்னா, இது பாண்டு ஓட ஈல்டும் இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷ்னல். ஸோ இப்போ பாண்டு ரேட்டு ஏறுதுன்னா ஈல்டு வந்து ஃபாலோ ஆகும். இப்போ பாண்டோட இது இன்ட்ரெஸ்ட் ரேட் இறங்கிட்டு இருக்கு இப்போ கரண்ட் சினாரியோ. ஸோ அப்போ பாண்டோட ஈல்டு ரைஸ் ஆகும். ஸோ அப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு பழைய பழைய பாண்டு வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, லாஸ்ட் 1 இயருக்கு முன்னாடி விட்ட பாண்ட்லாம் வந்து ஜாஸ்தி இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் இருக்கும். ஸோ இப்போ புதுசாக வர பாண்டுக்கு வந்து அதுக்கு டிமாண்ட் இருக்காது.
ம்.
நிறைய பேர் புதுசாக வாங்காமல் பழைய பாண்டை வாங்குவாங்க. ஸோ பழைய பாண்டுக்கு டிமாண்ட் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இப்போ இருக்க சினாரியோ தான். இப்போ பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் லோவர் ரேட்டில் போயிட்டுருக்கப்ப ஆர்பிஐ இன்னும் மேலே இன்னும் 0.25 கட் பண்ணலாம், பண்ணாமல் போகலாம், இல்லை அகாமடேட்டிவ்னு they can continue this also until ஒரு இன்ஃப்ளேஷன்லாம் is out ஆகிற வரைக்கும். ஸோ இந்த ஃப்ளக்சுவேஷனை பொறுத்து தான் ஈல்டுமே உங்களுக்கு மாறும்.
ஓகே.
கூப்பன் ரேட் வந்து ஃபிக்ஸட் தான். அவங்க வந்து இப்போ 8% அந்த பாண்டு கொடுக்குறாங்கன்னா அது கொடுக்க போகிறாங்க. பட் அந்த பாண்டுக்கு டிமாண்ட் இல்லாட்டின்னு வச்சுக்கோங்களேன், பாண்டோட ஃபேஸ் வேல்யூலேருந்து அது இது இருக்கும், அதோட வந்து மெச்சூரிட்டியோட இது மாறும். 100 ருபீஸ் இருக்க பாண்டு வந்து டிமாண்ட் இல்லாட்டி பார்த்தீங்கன்னா அது 98 ருபீஸ்க்கு வரும். ஸோ அப்போ என்ன ஆகும்னா வேறு வழி இல்லாமல் சில பேர் அதை வந்து விற்றுட்டு வேறு பாண்டு மாற்றாங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட்டு மாறுறதுனால ஈல்டோட இதுவும் மாறும். ஸோ இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து இவ்வளோ ரிஸ்க் இருக்குது பாண்டில். நிறைய பேர் வந்து அது சேஃபர்னு நினைக்கிறாங்க. பட் இதெல்லாம் தெரியாமல் போயிடக்கூடாது.
ஓகே.
இதெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் வாங்கணும். சில பேர் ஆன்லைனில் போய் நேரட்டாக பாண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் 12% 13% கொடுக்குது. என்பிஎஃப்சிஸ் வந்து நிறைய கொடுப்பாங்க இன்ட்ரெஸ்ட் ரேட். ஏன்னா அவங்களுக்கு பணம் தேவை உள்ள, ஏன்னா அவங்களோட பாரோயிங்கோட மணியும் வந்து இன்ட்ரெஸ்ட்டும் ஜாஸ்தி. இப்போ நார்மல் பேங்க்கில் வந்து உங்களுக்கு அவங்க வந்து நீங்கள் எப்படி 7% கொடுக்குறாங்க, லெண்டிங் பார்த்தீங்கன்னா 10%னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்பிஎஃப்சியில் வந்து உங்களுக்கு வந்து 10-12% கொடுப்பாங்க. அவங்க 17%க்கு வெளியில் வந்து லெண்ட் பண்ணுறாங்க அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டில். ஸோ இது மாதிரி மாறும் வந்தது.
இப்போ நீங்கள் இதை எக்ஸ்பிளைன் பண்ணும்போதே கார்ப்பரேட் bonds, கவர்மெண்ட் bonds அப்படின்னு ரெண்டு விஷயங்களை பயன்படுத்துறீங்க. ஸோ கார்ப்பரேட் bonds இல்லை கவர்மெண்ட் bonds, இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்? கவர்மெண்ட் ப்ரொவைட் பண்ணுறதுனாலே அது சேஃபான பாண்ட், இல்லை கார்ப்பரேட் கொடுக்கறதுனாலே அதில் ரிஸ்க் அதிகம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
ஆமாண்ணா, இப்போ Reserve Bank of India RBI வந்து bonds கொடுக்குறாங்க. முந்திலாம் பார்த்தீங்கன்னா அது வந்து மினிமம் வந்து 10 லேக்ஸில் இருந்துச்சு. அப்புறம் ஸ்லோவாக 1 லேக் மினிமம் கொண்டு வந்தாங்க. இப்போ கவர்மெண்ட் நல்லா குறைச்சி 10,000 ரூபா இருந்தால் கூட பாண்ட்ஸில் வாங்க முடியுங்கிற ஆப்ஷன் கொண்டு வந்துட்டாங்க. ஆர்பிஐவே டைரெக்டாக வந்து பாண்ட் செல் பண்ணுது. இந்த மாதிரி ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு இப்போ ரீசெண்டாக வெப்சைட் வேறு ஆரம்பிச்சிருக்காங்க, rbidirectretail.org.in. So அதில் மூலியமாகவே போய் மக்கள் வந்து ஈவன் 10,000 இன்வெஸ்ட் பண்ணுறவங்க கூட நால வாங்க முடியும் ரீட்டைல் பாண்ட்ஸில். ஸோ இது வந்து ஒரு கவர்மெண்ட்டே கொடுக்கறதுனால வந்து கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ்மாங்க, ஜி செக்ஸ்னு கவர்மெண்ட் பாண்ட்ஸ்லாம், அதெல்லாம் சாவரின்.
ஓகே.
அதுக்கு வந்து இந்த ட்ரிபிள் ஏ டபுள் ஏலாம் கிடையாது. சாவரின்னா பியூர், ஏன்னா கவர்மெண்ட் கெனாட் டிஃபால்ட், இவ்வளோ பெரிய கவர்மெண்ட்ஸோ வந்து அது ஒரு சாவரின்னு சொல்லுவாங்க. இதே இது கார்ப்பரேட் bonds பார்த்தீங்கன்னா அது வந்து கார்ப்பரேட் கம்பெனிஸ், ஒரு ஃபேக்ட்ரி மேனுஃபேக்சரிங் கம்பெனியோ அது எனி கம்பெனி வந்து அது வந்து ஒரு கார்ப்பரேட், அவங்க வந்து they can default. அவங்களோட ப்ராஃபிட் மார்ஜின் கம்மியாகி சில நேரத்தில் அது நல்லா பெர்ஃபார்மன்ஸ் இல்லாட்டி they can also default. So corporate, அதனால தான் அவங்களுக்கு வந்து கார்ப்பரேட் பாண்ட்ஸுக்கு ரேட்டிங் இருக்குது, ட்ரிபிள் ஏ ரேட்டிங். அவங்க பாஸ்ட் எப்படி ரீபே பண்ணியிருக்காங்க, கடன் இது வரைக்கும் இத்தனை கோடி பாண்டில் ஜென்ரேட் பண்ணி கரெக்டாக இன்ட்ரெஸ்ட் பே பண்ணி வந்திருக்காங்க 10 இயர்ஸு 15 இயர்ஸ்னால் ட்ரிபிள் ஏ ரேட்டிங் கிடைக்க போகுது. ஸோ மக்களுக்கு ஓகே, அந்த கம்பெனி டிஃபால்ட் ஆகாது, அந்த கடன் பத்திரத்தில் நம்ம வாங்கலாம் அப்படின்னா அந்த ட்ரிபிள் ஏ ரேட்டிங் இருக்கப்போ அவங்க என்ன நினைப்பாங்க, நான் நல்ல ரேட்டிங் இருக்குது திருப்பியும் கொடுக்குறேன் கரெக்டாக 5 வருஷம் என்கிட்ட பாண்டு வாங்குறவங்களுக்கு. ஸோ ரொம்பயும் ஹை இன்ட்ரெஸ்ட் கொடுக்க மாட்டாங்க அவங்க. ஸோ பேங்க் என்ன கொடுக்குதோ அதோட ஒரு 1 to 2% maximum கூட கொடுப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் என்ன தெரியுமா, கடன் நம்ம வந்து கரெக்டாக பே பண்ண போகிறோம், ஏன்னா அவங்க வாங்கி பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணி ரிட்டர்ன்ஸுக்கு இவங்க இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுறாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா borrower is the corporate.
Okay.
Same in RBI bonds also government is borrowing from us, ஆனால் they are paying கரெக்டாக. ஆனால் ரிஸ்க்கு வந்து மிட்டிகேஷன் ஆஃப் ரிஸ்க் வந்து டிஃப்ரெண்ட்டு. கவர்மெண்ட் கெனாட் டிஃபால்ட், அது சாவரின் வந்துடும். இங்கே வந்து கிரெடிட் ரிஸ்க் ரேட்டிங்கை பொறுத்து அவங்க இன்ட்ரெஸ்ட் ரேட்டு மாறும்.
இப்போ இந்த பாண்ட்ஸ்ல வந்து நீங்க ரேட்டிங்ஸ் எல்லாம் சொல்றீங்க. இந்த ரேட்டிங் வந்து ட்ரிபிள் ஏ இருக்கிறதுனாலயோ இல்ல நல்ல ரேட்டிங்ல இருக்கிறதுனாலயோ அவங்க ரிட்டர்ன்ஸ் நிறைய கிடைக்க போகுது அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா, இல்ல ரிஸ்க் குறைவு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாமா? அந்த ரேட்டிங்கோட பர்பஸ் என்ன?
ரேட்டிங்கோட பர்பஸ் நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி அவங்களோட எந்த அளவுக்கு வந்து ரீபேயிங் கெப்பாசிட்டி, கம்பெனியோட ஃபினான்ஷியல் ஹெல்த் எப்படி இருக்குது, ஸோ ப்ராப்பரான புக்கு அவங்களுக்கு இருக்குது, நல்ல ப்ராஃபிட் மார்ஜினில் இருக்காங்க.
ஓகே.
ஸோ அதான் ஃபினான்ஷியல் ஹெல்த்து. ஸோ ப்ராப்பரான இதில் இருக்க கம்பெனிஸ் வந்து டிஃபால்ட் பண்ணுறது சாத்தியம் இல்லை அளவா. ஸோ அப்போ வந்து என்ன நினைப்பாங்க மக்கள் வந்து, ஒரு நல்ல கார்ப்பரேட் இது இத்தனை வருஷமாக ப்ராஃபிட்டில் ரன் ஆகிட்டுருக்கு. சில பேர் வந்து ரொம்ப கம்பெனியோட பிஸ்னஸ் மாடல் வந்து இதாக இருக்கும். இல்லை சிங்கிள் சிஇஓ ஒருத்தவங்க எம்டி மட்டும்தான் பேஸ் பண்ணியிருக்கோம், அவங்களுக்கு எதாவது ஆச்சுன்னா கம்பெனியே இதாகிற மாதிரி இருக்கும், ரிஸ்கில் இருக்க மாதிரி. அந்த மாதிரி நிறையா ஃபேக்டர்ஸ் அதில் இன்க்ளூட் ஆகும். அது இல்லாமல் கார்ப்பரேட் வந்து இது வரைக்கும் நல்லா ப்ராஃபிட்டில் இருக்குது, நல்லா ரீபேயிங் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து நார்மலி ட்ரிபிள் ஏல வருவாங்க. ஸோ ஹையர் த ரேட்டிங் வந்து it is not higher the returns, lower the returns தான்.
Okay.
பட் சேஃப்டிங்கிற அந்த இருக்கிற ஆஸ்பெக்டில் பார்த்தீங்கன்னா பெட்டராக இருக்கும். இன்ட்ரெஸ்ட் ரேட் அவங்க கம்மியான கூப்பன் தான் கொடுத்தாலுமே பட் வந்து உங்களுக்கு சேஃப்டி வந்து பாதிக்காமல் இருக்கும். ஏன்னா பணம் நம்ம முதலீடு போட்டவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து அது ஒன்று பார்க்கணும். சில பேர் இந்த ரொம்ப risk high risk high returns மாதிரி கான்செப்ட் தான் இதுலேயுமே. ரேட்டிங் கம்மியாக இருந்துச்சுன்னா இங்கே வந்து ரிட்டர்ன்ஸ் ஜாஸ்தி கிடைக்கும், பட் வந்து ரிஸ்க்கு வந்து ஹையாக இருக்கும் அதில். இதுதான் பேசிக்காக.
பாண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இது எல்லா இன்வெஸ்டர்ஸ்க்கும் கட்டாயம் தேவை, அவங்க போர்ட்ஃபோலியோவில் கட்டாயம் இது இருக்கணும் அப்படின்னு இருக்கா? இல்லை ஏதாவது ஒரு குறிப்பிட்ட கோல்ஸுக்கோ இல்லை குறிப்பிட்ட மாதிரி ரிஸ்க் அப்பிடைட் இருக்கிற இன்வெஸ்டர்ஸ்க்கோ இந்த பாண்ட் மார்க்கெட் ஆப்டாக இருக்குமா?
இல்லை மேடம், பாண்ட் மார்க்கெட் வந்து அசட் அலோகேஷன் படி எல்லாருக்கும் ஒரு போர்ஷன் ஆஃப் டெட் அலோகேஷன் வந்து நம்ம வச்சுக்கிறது better.
Okay.
It can be in bond, it can be in fixed deposit, other liquid instruments. But இதை பற்றி ஆராய்ச்சி பண்ணிவிட்டு பேசிக்காக வந்து அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு தான் அதுக்குள்ளே இறங்கணும். Same bond market mutual fund மூலியமாகவும் இருக்குது, டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்பாங்க. பட் அதில் வந்து ஃபண்ட் மேனேஜர் ஹேண்டில் பண்ணுவாங்க. இப்போ நம்ம வந்து இப்போ ஒரு கார்ப்பரேட் பாண்ட், ஒரு என்பிஎஃப்சி கார்ப்பரேட் பாண்ட் போய் ஒரு இண்டிவிஜுவல் வாங்குறாருன்னா அந்த இண்டிவிஜுவலுக்கு வந்து அந்த அந்த கம்பெனியோட ரிஸ்க்கை தெரிஞ்சுக்கணும், ரேட்டிங் தெரிஞ்சுக்கணும், எக்ஸிட் நம்ம அது வரைக்கும் ஹோல்ட் பண்ண முடியுமா, எல்லாமே ப்ராப்பராக தெரிஞ்சுட்டு அதில் முதலீடு பண்ணணும். இப்போ இதே இது மியூச்சுவல் ஃபண்ட் மூலியமாக அதே டெட் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணால் அது ஒரு ஃபண்டுக்குள்ளே வந்து 30-40 இதே மாதிரி இருக்க கார்ப்பரேட் Bonds இருக்கும். ஸோ அதுலேருந்து நீங்கள் பேசிக்காக வந்து உங்களுக்கு அந்த ரிஸ்க்கு கிடையாது. இப்போ நீங்கள் அந்த கம்பெனியில் இண்டிவிஜுவல் கம்பெனி கார்ப்பரேட் பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா அவங்க எதாவது டிஃபால்ட் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் வந்து அவங்ககிட்ட போய் நம்ம கேட்குற மாதிரி இருக்கணும் ஃபுல்லாக. இதே இது மியூச்சுவல் ஃபண்ட் ரூட்டில் பண்ணுறப்ப அந்த ஃபண்ட் மேனேஜர் டீம் வந்து அவங்க ஃபாலோ பண்ணி அதுலேருந்து ஃபண்டை ரெட்ரீவ் பண்ணி இன்வெஸ்டர்ஸ்க்கு திருப்பி கொடுப்பாங்க.
ஓகே.
அந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதே மாதிரி இதில் பாண்டோட இந்த கார்ப்பரேட்டோட ரிஸ்க்கு வந்து உங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக நீங்கள் எல்லாருமே தெரியல. நார்மலாக இதுக்கு வந்து தனி வெப்சைட் இருக்குது, இல்லை ப்ரோக்கர்ஸ் இருக்காங்க, அவங்க மூலியமாக வாங்கணும். செல் வந்து ஈஸியாக நீங்கள் நினச்ச மாதிரி பண்ண முடியாது. மெச்சூரிட்டி வரைக்கும் ஹோல்ட் பண்ணால் தான் வந்து அது கரெக்டான எக்ஸாக்ட் ரிட்டர்ன் வந்து உங்களுக்கு கிடைக்கும், அதோட ஈல்டும். ஸோ இந்த இதெல்லாம் இருக்குது அதில்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க போர்ட்ஃபோலியோவில் கண்டிப்பாக இந்த டெட் அலோகேஷன் இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. எவ்வளோ பர்சன்டேஜ் வச்சுக்கலாம் சார்?
அதுவும் இண்டிவிஜுவலோட ரிஸ்க் அப்பிடைட் பொறுத்து தான் மேடம்.
ஓகே.
ஏஜு, ரிஸ்க் அப்பிடைட், ஏன்னா ஒருத்தவங்களோட ரிஸ்க் அப்பிடைட் நீடை பொறுத்து. சில பேர் பார்த்தீங்கன்னா என்னோடய ஏஜ் வந்து ரிட்டையர்மெண்ட் பக்கத்தில் வந்துட்டேன், ஸோ என்னால் இப்போ ரிஸ்க் எடுக்க முடியாது அப்படிங்கிறவங்க வந்து டெட் அந்த போர்ட்ஃபோலியோ வந்து கொஞ்சம் கூட்டிக்கலாம். அது வரைக்கும் முன்னாடி ஏர்னிங் அந்த டைம் ஃப்ரேமில் வந்து ஈக்விட்டியோட ப்ரொப்போர்ஷனை கூட்டிகிட்டு டெட்டை வந்து கம்மி பண்ணிக்கலாம். ஏஜ் ரிட்டையர்மெண்ட் பக்கத்தில் இந்த மாதிரி வர்றப்ப வந்து டெட்டை இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு ஈக்விட்டி ப்ரொப்போர்ஷனை குறைச்சிக்கிறது பெட்டர். ஸோ ஏன்னா அதுக்கப்புறம் ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு வந்து ஸ்டெபிலிட்டி இருக்கணும், ஓரளவுக்கு நீட்டான ரிட்டர்ன்ஸும் வரணுங்கிறப்ப வந்து நம்ம அது மிக்சடாக கேஸ் டு கேஸ் தான் வந்து பார்க்க முடியும். நான் சில கிளைண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 80 years old client full ஈக்விட்டிலையும் இருக்காங்க.
Okay.
30 years client full fixed deposit மட்டும் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அந்த ரிஸ்க் டேக்கிங் கெப்பாசிட்டி கிடையாது. அவங்க எனக்கு வேணாம், எனக்கு வந்து இது வந்தாலே போதுங்க இருக்காங்க. So individual case to case மாறும். அதை வந்து நம்ம அனலைஸ் பண்ணி நீட் பேஸ் பண்ணி கொடுக்குறது தான் கரெக்டு.
ஓகே. இப்போ அவங்களோட ஏஜ் இல்லை அவங்களோட ரிஸ்க் அப்பிடைட் பொறுத்து டிசைட் பண்ணணும் அலோகேஷன் அப்படின்னு சொல்றீங்க. ஆனால் இப்போ நான் வந்து இந்த டெட் போர்ஷன் வந்து என் போர்ட்ஃபோலியோல அலோகேட் பண்ண போறேன். அப்போ நான் டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் சூஸ் பண்ணுறது பெட்டரா இருக்குமா, இல்லை இந்த மாதிரி டைரக்ட் பாண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுறது கரெக்டாக இருக்குமா சார்?
ஒரு இனிஷியல் ஃப்ரெஷர், இதை பற்றி எதுவுமே தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு வந்து டெட் மியூச்சுவல் ஃபண்டு மூலிமா போகிறது வந்து ஒரு பெட்டர் ஆப்ஷன்.
Okay.
ஏன்னா அதில் வந்து ஈஸி லிக்விடிட்டி இருக்கும், திடீர்னு அவங்களுக்கு வேணும்னா கூட இது பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து அந்த ஃபண்ட் மேனேஜர் வந்து ஒரு வந்து ப்ராப்பராக அவங்களே எல்லாம் பார்த்துக்குவாங்க. ஒரு அட்வைசர் மூலியமாக போகிறப்பையோ டிஸ்ட்ரிபியூட்டர் மூலியமாக போகிறப்போ அவங்களும் பேசிக் கைடன்ஸ் கொடுத்துருவாங்க, உங்களுக்கு இது எவ்வளோ நாளுக்கு தேவை. ஏன்னா bond market is very huge, but not like equity. ஈக்விட்டியோட market வந்து இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா $5.10 trillion, பாண்டோட மார்க்கெட் $2.78 trillion தான் இருக்குது.
Okay.
But இது கிராஜுவலி க்ரோ ஆகிட்டுருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து அவ்வளோ இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக அந்த லாஸ்ட்டு கப்புள் ஆஃப் இயர்ஸில் 12% க்ரோ ஆகிருக்கு நம்ம பாண்ட் மார்க்கெட்டு. இன்னும் ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆக போகிறாங்க. யூஎஸ் அண்ட் ஜப்பான் மார்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னா $2 ட்ரில்லியன் மேலே இருக்குது கம்பேர்ட் டு that GDP. நம்ம வந்து இப்போ தான் ஸ்லோவாக க்ரோ ஆகிட்ருக்கோம். 0.6x தான் நம்ம வந்து க்ரோ ஆகிட்ருக்கோம். பட் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 2x of the equity market வந்து க்ரோன் எக்கனாமிக் லைக் ஜப்பான், யூஎஸ்லாம் பார்த்தீங்கன்னா பாண்ட் மார்க்கெட் இருக்குது. ஸோ பாண்ட் மார்க்கெட் க்ரோ ஆக போகுது இன்னும் நம்ம இந்தியாவில். பட் அதை ப்ராப்பராக தெரியாமல் வந்து உள்ளே என்டர் ஆகி பண்ணுறது ரிஸ்க்கு. சின்ன அமௌண்ட்டு போடுறாங்க, டெஸ்ட் பண்ணுறாங்கன்னா அவங்க டைரக்ட் பாண்ட்ஸ் இது பண்ணிக்கலாம். பெரிய அமௌண்ட்டாக போட்டு, ஏன்னா இதில் வந்து அந்த மெச்சூரிட்டி தெரியணும், ஈல்டு டு மெச்சூர் தெரியும், இன்ட்ரெஸ்ட் ரேட்டோட ஃப்ளக்சுவேஷன்ஸை பார்க்கணும். ஸோ நிறையா இது இருக்குது. It's not like fixed deposit மாதிரி சிம்பிளாக ப்ளெயினாக வந்து எனக்கு 8% போடுறேன், 5 வருஷத்தில் வரப்போகுது இதே அப்படின்னா. இங்கே வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் மாறுறப்ப வந்து உங்கள் ஈல்டு மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ப்ளஸ் யாராலையும் அடுத்து ஏற போதா இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைய போதான்னு எக்ஸாக்டாகவும் சொல்ல முடியாது. ஸோ இது வந்து ஒரு ப்ராப்பரான வந்து ஒரு அட்வைசர் மூலியமாகவோ ப்ராப்பராக ஃபண்ட் மேனேஜர் மூலியமாக போகிறப்ப வந்து உங்களுக்கு அந்த ரிஸ்க்லாம் கம்மியாகும்.
Okay.
So நீங்கள் வந்து அந்த டென்யூர் பேஸ் பண்ணி எனக்கு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்புல ஃபண்ட் இருக்குது. 6 மந்த்ஸ் இன்வெஸ்ட் பண்ணால் அதுக்கு தகுந்தாப்புல பாண்ட் ஃபண்ட் இருக்குது. ஸோ டெட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸே வந்து எல்லாமே அந்த மெச்சூரிட்டி உங்களோட நீடு மெச்சூரிட்டியை பேஸ் பண்ணி தான் வந்து டிட்டர்மைன் பண்ணுறது.
இப்போ நம்ம ஈக்விட்டி எடுத்துக்கிட்டோம்னா இண்டிவிஜுவலாக ஒரு ஒரு கம்பெனியோட ஸ்டாக்கை நம்ம அனலைஸ் பண்ணி பிக் பண்ணி வாங்குறது.
ஆமாம்,
இன்னொரு பக்கம் என்னால் அப்படிலாம் அனலைஸ் பண்ண முடியாதுன்னா நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து வாங்குறோம், ஃபண்ட் மேனேஜர் அந்த ஸ்டாக் எல்லாம் வாங்கிக்கிறாங்க.
கரெக்ட்.
பாண்ட்லையும் இதே மாதிரி தானா? இண்டிவிஜுவல் பாண்டு வாங்குறது, இன்னொரு பக்கம் டெட் மியூச்சுவல் ஃபண்ட் போடுறது, இதே தானா?
சிமிலர் டு that தான் வேணும். கரெக்ட். இப்போ எப்படி நம்ம வந்து ஒரு இண்டிவிஜுவல் ஸ்டாக்கில் ரிஸ்க்கு எவ்வளோ இருக்குது நிறையா, நம்ம அவ்வளோ இண்டிவிஜுவலாக ஒருத்தவங்க அனலைஸ் பண்ண பிறகு தான் அந்த இண்டிவிஜுவல் ஸ்டாக் வாங்குறது பெட்டர். ஏன்னா அது எவ்வளோ ஃபுல் டேட்டா நம்மளால வந்து எடுக்க முடியாது ஒரு இண்டிவிஜுவல் ஸ்டாக்கில். அதே மாதிரி தான் கார்ப்பரேட் பாண்ட்லேயும்.
ஓகே
ஸோ அந்த ரிஸ்க் அப்பிடைட் இல்லாதவங்க, இப்போ நல்லா சீசன்டு இன்வெஸ்டர்ஸ்க்குலாம் வந்து அதை பற்றி நல்லா தெரியும். அதை பற்றி தெரியாதவங்க என்ட்ராகி மாட்டிக்கூடாது. ஸோ அப்போ வந்து bond market debt mutual fund மூலியமாக போகிறப்ப வந்து ஒரு ரிஸ்க் மினிமலைஸாக இருக்கும் அவங்களுக்கு. ஏன்னா ஒரு ஃபண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 30-40 bonds இருக்கும். இங்கே நீங்கள் ஒரு இண்டிவிஜுவல் வாங்குறதுக்கும் யாருமே ஃபுல் அமௌண்ட்டையும் ஒரே பாண்ட்லேயும் போடக்கூடாது. இப்போ ஹையர் 12% 13% தராங்க அந்த பாண்டில் அப்படின்னா நிறைய பேர் அவங்களோட ஹோல் மணியை வந்து அதுலேயே ஒரே அமௌண்ட்டாக போட்டு லாக் பண்ணுவாங்க.
ஓகே.
அப்படி பண்ணக்கூடாது. டைவர்சிஃபை பண்ணணும். 4-5 பாண்டில் போடுறாங்கன்னா மாற்றி போடணும். ஸோ அதுக்கு ஈக்குவலண்ட்டாக பார்த்தீங்கன்னா டெட் மியூச்சுவல் ஃபண்டில் உள்ள நிறைய பாண்ட் ஃபண்ட்ஸ் இருக்கும். Fund manager will handle that. So அதனால் வந்து ரிஸ்க் இதில் கம்மியாக இருக்கும்.
ரிஸ்க்கு கம்மி சார். ஆனால் ரிட்டர்ன்ஸும் ஒரு டைரக்ட் பாண்ட் வாங்குறதுக்கும் டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் பெரிய லெவலில் டிஃப்ரென்ஸ் வருமா?
ஓரளவுக்கு டிஃப்ரென்ஸ் வரும் மேடம். ஏன்னா டைரக்ட் பாண்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஒரு ஃபண்டில் ஒரு பாண்டில் கார்ப்பரேட் பாண்டில் போடுறீங்க, அது 10-11% வரும்.
ஓகே.
டைரெக்டாக உங்களுக்கு அது ஈல்டு அந்த ரிட்டர்ன் உங்களுக்கு கிடைக்க போகுது. பட் இங்கே பார்த்தீங்கன்னா மிக்சடாக இருக்கும். ஏன்னா அந்த 10% கொடுக்குற பாண்ட் இருக்கும், 7% இருக்கும், 11%. ஸோ மிக்சடாக இருக்கனால வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும் டைரக்ட் கார்ப்பரேட் பாண்டோட. அதான் ரிஸ்க் அண்ட் ரிவார்ட் ரேஷியோ தான் இந்த இதில் மேடம்.
நீங்கள் ஸ்டார்டிங்லேயே சொன்னீங்க பழைய பாண்ட்ஸுக்கு தான் இப்போ கொஞ்சம் டிமாண்ட் ஜாஸ்தியாக இருக்குது, இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியானதுனால யாரும் ப்ரிஃபர் பண்ணுறது இல்லை அப்படின்னு. ஸோ ஆர்பிஐ தொடர்ந்து இந்த ரேட் கட்லாம் பண்ணிட்டு இருக்கிற இந்த என்விரான்மெண்ட்டில் இப்போ பாண்ட் மார்க்கெட்டில் ஒருத்தர் என்டர் ஆகுறது சரியாக இருக்குமா?
இப்போ பாண்ட் மார்க்கெட் அதான் மேடம். இப்போ நெக்ஸ்ட்டு என்ன இன்னும் இப்போ ரேட்டை கம்மி பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து உங்களுக்கு உங்களோட ரிட்டர்ன்ஸ் இன்னும் கம்மி தான் போகுது. பட் அந்த மாதிரி பண்ண போகிறாங்க அப்படின்னா இந்த ரேட்லேயே நீங்கள் வாங்கி வச்சா கூட லாக் பண்ணிக்கிட்ட மாதிரி அர்த்தம். இந்த ரேட்டு அட்லீஸ்ட் இந்த ரேட் தான் கிடைக்கும்.
ஓகே
ஏன்னா you cannot go and buy. இல்லை ஓல்டு பாண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரீமியமில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். 100 ருபீஸ் பாண்டோ 105 ருபீஸில் இருக்கும். நீங்கள் 10 லட்ச ரூபாய்க்கு அந்த பாண்டை வாங்கினா 10,50,000 ரூபா செலவு பண்ணி தான் அந்த பாண்டை வாங்குற மாதிரி இருக்கும். இப்போ எண்ட் ஆஃப் the டே என்ன ஆகும், உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வந்து ஈல்டு கம்மியாக கிடைக்கும்.
ஓகே.
கூப்பன் 8% ஃபிக்ஸடாக வந்துகிட்டே இருக்கும். பட் நீங்கள் 10 லட்சம் கொடுக்குற இடத்துல வந்து 10.5 லட்சம் 11 லட்சம் அந்த மாதிரி கொடுத்து வாங்குறப்ப எண்ட் ஆஃப் the டே அவங்க திருப்பி தரப்போது உங்களுக்கு அந்த 10 லட்சம் தான் கொடுப்பாங்க. பாண்டோட என்ன ஃபிக்ஸட் இது ரேட்டோ அதை உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க மெச்சூரிட்டியில். ஸோ உங்களோட கேபிட்டல் அப்போ கம்மியாக இருப்ப அந்த ஈல்டு வந்து மாறும். ஸோ இதனால் வந்து நிறையா டிஃப்ரென்சஸ் அந்த இதில் இருக்கிறதுனால அதை ப்ராப்பராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு போகணும். இப்போ கரண்ட் சினாரியோ படி பார்த்தீங்கன்னா it is நம்ம பெட்டர்னு சொல்ல முடியாது, மிக்சடாக பண்ணணும். அதான் கொஞ்சம் பாண்டில் டெட் டைரக்ட் பாண்ட்ஸ், நல்ல கார்ப்பரேட் பாண்ட்ஸ்லாம் இருக்குது. கம்பெனிஸ்லாம் வந்து ஓரளவுக்கு டீசெண்டான ரிட்டர்ன்ஸ் ஃபிக்ஸட் டெபாசிட்டோட 1 or 2% கொடுக்குறதும் இருக்குது. இப்போ லாங் டென்யூர் நல்லா கொடுத்துருக்காங்க. நல்ல இதுலேயே பார்த்தீங்கன்னா செக்யூர்டு இருக்குது, அன்செக்யூர்டு இருக்குது.
ஓகே.
பாண்ட்லேயே அதை பார்க்கணும். செக்யூர்டு போகிறது பெட்ரு, ட்ரிபிள் ஏ ரேட்டிங்கோட செக்யூர்டு போகிறதுக்கு. அதுலேயும் சீனியர் செக்யூர்டு போகிறது இன்னும் பெட்ரு. சீனியர் செக்யூர்ட்னா என்னென்னா, இப்போ வந்து அதில் வந்து அசட்ஸும் பேக்காக இருக்கும். அந்த கம்பெனிக்கு எதாவது ஆச்சு, அவங்க கையில் இப்போ வந்து பிஸ்னஸ் சரியாக ரன் ஆகலை, ஸோ அப்போ வந்து க்ளோஸ் பண்ணுற ஸ்டேஜ் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். யார் வந்து அந்த சீனியர் செக்யூர்ட் பாண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுறாங்களோ ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தான் வந்து அந்த கம்பெனிலேருந்து அசட் பேக் பண்ணியிருக்கோம். சம் ரியல் எஸ்டேட்டோ மிஷினரிஸோ எல்லாமே வந்து டேக் ஆகிருக்கும் அவங்க கடன் வாங்கினதுக்கு அமௌண்ட்டுக்கு.
ஓகே.
அதை விற்று இந்த ஃபஸ்ட்டு சீனியர் செக்யூர்டு வச்சுருக்கவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஜூனியர் செக்யூர்டு. ஸோ இந்த மாதிரி இருக்குது. சில பேர் அன்செக்யூர்ட் பாண்ட்ஸ் வாங்கிடுவாங்க. ஏன்னா இந்த மக்கள் பார்க்குறது நேராக அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் பார்ப்பாங்க. நம்ம மக்களுக்கு வந்து 12%, 13%ங்கிறப்ப நேராக அது பை பண்ணிடுவாங்க. பட் அது கீழே பார்த்தீங்கன்னா அது என்ன ரேட்டிங், செக்யூர்டா அன்செக்யூர்டா அதெல்லாம் பார்க்கணும். ஸோ செக்யூர்டு போனீங்கன்னா அதுலேயும் சீனியர் செக்யூர்டு போயிட்டீங்கன்னா it would be better. So இதெல்லாம் நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஸோ பாண்ட் மார்க்கெட்டு வந்து கொஞ்சம் வேகான மார்க்கெட் தான். பட் அதை ஸ்லோவாக ஸ்டடி பண்ணிவிட்டு என்டர் பண்ணுறவங்களுக்கு it will be better.
Bond market எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, ஒரு இன்வெஸ்டர் பாண்ட் மார்க்கெட்டை எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்கீங்க. Thank you so much.
நன்றி மேடம், thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.